ஹலோ ஃபேமிலிஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நோட்டீஸ் போர்டில் சார் வந்து முக்கியமான விஷயம் வீடியோ கொடுத்துருக்காங்க. நம்ம எப்படி ஃபார்ம் ஃபில் பண்ணுறது அப்படிங்கிறது அந்த வீடியோவை கண்டிப்பாக பாருங்கள். தப்பாக பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக எஸ்பிஓவில் ஒர்க் பண்ண முடியாது. அது எப்படிங்கிறத சொல்கிறேன். நம்மளுடைய போர்ட்டல் பேஜில் லாகின் பேஜில் போங்க, உங்களுடைய ஸ்டாஃப் ஐடி பாஸ்வேர்டை கொடுங்க. உங்களுடைய ஸ்டாஃப் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்தீங்கன்னா எடுத்ததுமே நமக்கு இந்த ஃபார்ம் வந்துடும். ஒரு சிலருக்கு சிஎஸ்ஆர்எஃப் டோக்கன் மிஸ்மேட்ச் வந்துன்னா ஹிஸ்ட்ரி கிளியர் பண்ணிவிட்டு ரெஃப்ரெஷ் பண்ணிவிட்டு ட்ரை பண்ணுங்கள். ஹிஸ்ட்ரியில் நிறையா இருந்தாலுமே அந்த மாதிரி ஆகும். அதனால் க்ரோமில் போய் ஹிஸ்ட்ரியை கிளியர் பண்ணிவிட்டு ட்ரை பண்ணுங்கள். வேறு ப்ரௌசரில் ட்ரை பண்ணுங்கள். ஓகேங்களா? எடுத்ததுமே நமக்கு இந்த மாதிரி பேஜ் வந்துடும். எடுத்ததுமே நீங்கள் என்ன செய்கிறீங்க, உடனே இதெல்லாம் படித்து பார்க்காம டக்குன்னு அக்செப்ட்டு லாஸ்ட்டில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், அக்செப்ட்டு ரிஜெக்ட்டு. ரிஜெக்ட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக எஸ்பிஓவில் ஒர்க் பண்ண முடியாது. நான் எஸ்பிஓவில் ஒர்க் பண்ண விருப்பம் இல்லை, நான் எஸ்பிஓ விட்டு வெளியே போய்க்கிறேன் அப்படிங்கிறவங்க மட்டும் இதை படித்து பார்க்கணுன்னு அவசியம் இல்லை, ரிஜெக்டை டச் பண்ணிடலாம். ஓகேங்களா? இல்லை நான் எஸ்பிஓவில் ஒர்க் பண்ணுறேன் அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக நீங்கள் அக்செப்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் இதில் என்னென்ன விஷயங்கள் சொல்லியிருக்காங்க, இங்கிலீஷ்லேயும் கொடுத்துருக்காங்க, தமிழ்லேயும் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இதை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா படித்து பார்த்துட்டு டிக் கொடுங்க. அதே மாதிரி ஒவ்வொரு விஷயமும் என்னென்ன விஷயங்கள் சொல்லியிருக்காங்க நோட்டீஸ் போர்டை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். அது ஃபஸ்ட்டு ரூல்ஸ், ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சார் எப்பயுமே சொல்லிகிட்டு இருக்க விஷயம். அடுத்தது என்னென்ன விஷயம் சொல்லியிருக்காங்க எல்லாமே படித்து பார்த்துட்டு டிக் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஆனால் படித்து பார்க்காம டிக் பண்ணாதீங்க. கண்டிப்பாக ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை படித்து பார்த்துட்டு நீங்கள் டிக் பண்ணிவிட்டு அக்செப்ட் கொடுங்க. இல்லை நான் எஸ்பிஓவில் ஒர்க் பண்ண விருப்பம் இல்லைங்கிறவங்க ரிஜெக்ட் கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? இல்லை நான் தவறுதலாக ரிஜெக்ட் கொடுத்துட்டேன், நான் வந்து எஸ்பிஓவில் ஒர்க் பண்ண விருப்பம், ஆனால் நான் தவறுதலாக டச் பண்ணிட்டேன் அப்படிங்கிறவங்க சார் நோட்டீஸ் போர்டில் ஆடியோ கொடுத்துருக்காங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், நமக்கு அதுக்கான ஆப்ஷன் சொல்லுவாங்க. அதே மாதிரி இதுக்கு வந்து நமக்கு ஃபோர் டேஸ் தான் டைம் கொடுத்துருக்காங்க. இந்த ஃபோர் டேஸ்க்குள்ளே நீங்கள் எத்தனை ஐடி வச்சுருந்தாலும் சரி, ஒவ்வொரு ஐடிக்குமே நீங்கள் எஸ்பிஓவில் ஒர்க் பண்ண விருப்பமாக விருப்பம் இல்லையா அப்படிங்கிறத படித்து பார்த்துட்டு நீங்கள் எல்லாமே டிக் கொடுத்துட்டு பாருங்க. ரொம்ப ரொம்ப முக்கியம், படித்து பார்த்துட்டு கொடுங்க. இதில் என்ன விஷயங்கள் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இங்கிலீஷ்லேயும் கொடுத்துருக்காங்க, தமிழ்லேயும் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அதனால் கண்டிப்பாக நீங்கள் படித்து பாருங்கள். படித்து பார்த்துட்டு லாஸ்ட்டாக அக்செப்ட்டுங்கிற பாருங்கள். அக்செப்ட்னா நீங்கள் எஸ்பிஓவில் ஒர்க் பண்ண போகிறீங்கன்னு அர்த்தம். ஓகேங்களா? இந்த இது எல்லாமே படித்து பார்த்துட்டு டிக்கு டிக் கொடுக்கணும். அக்செப்ட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா சக்ஸஸ்ஃபுல்லி வந்துடும். இந்த மாதிரி welcome வந்துடும். ஓகேங்களா? Welcome in page, இந்த பேஜ் வந்தது. கோ டு டேஷ்போர்ட் டச் பண்ணிங்கன்னா உங்களுடைய டேஷ்போர்ட் பேஜ் வந்துடும்.
ஓகேங்களா? இதுதான் இந்த மெத்தடில் தான் ஃபார்ம் ஃபில் பண்ணணும். அவசரப்படாதீங்க. அவசரப்படாமல் பொறுமையாக ஒவ்வொரு விஷயத்தையும் படித்து பார்த்துட்டு நீங்கள் அந்த ஃபார்மை ஃபில் பண்ணுங்கள். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து இல்லை நான் ரிஜெக்ட் பண்ணிட்டேன் அப்படின்னா உடனே வந்து உங்களோட ஐடி வந்து சஸ்பெண்ட் ஆயிருங்க. கண்டிப்பாக உங்களோட ஐடி வந்து உடனே சஸ்பெண்ட் ஆயிரும் ரிஜெக்ட் கொடுத்தீங்கன்னா. ஓகேங்களா? அதனால் படித்து பார்த்துட்டு கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவோட உங்களை சந்திக்கிறோம். கண்டிப்பாக நோட்டீஸ் போர்டை ஃபாலோ பண்ணுங்கள் ஃபேமிலிஸ், ரொம்ப ரொம்ப முக்கியம். Thank you families.